தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணுங்கிறதுல உறுதியானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதை மட்டுமே யோசிக்கக்கூடியவங்க. யாருக்கும் நம் தெரியாமல் கூட கஷ்டத்தை நினைக்கக்கூடாது, தெரியாமல் கூட ஒருத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியானவங்க. பூ போல மனசு கொண்டவங்க. எப்பவுமே முகத்தில் புன்னகையோடு இருக்கக்கூடியவங்க. யார் என்ன சொன்னாலுமே அதை பெருசாக எடுத்துக்காமல் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்துலேருந்து விலகக்கூடியவங்க. ஆனால் பழகிட்டா உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி யாருன்னா அது நம்ம தனுசு ராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன நன்மை இருக்குது, உங்களுக்கான விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த தனுசு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாக நம்மளோட எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு வந்துட்டு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேண்டான்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சமாச்சும் என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடிமேல அடியாக போட்டுக்கிட்டே இருக்காரே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடைசி தருணத்தில் கூட மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்காங்க கடவுள். அந்த வகையில் தான் இனி வரக்கூடிய நாட்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாமல் போயிரும் போல இருக்கே. நானும் பார்க்குறேன், எவ்வளவோ முயற்சி பண்ண பார்க்குறேன், எழுந்து கூட வர முடியல. நான் செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நான் தான் பொறுப்பாக வாழ்ந்துட்டு இருக்கேன். இருந்தாலுமே இந்த கடவுளுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? நல்ல விதத்தில் தான் இருக்கேன், யாருடைய குடியுமே நான் கெடுக்கலையே, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு எனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நான் பயன்படுத்திக்கிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டாலோ கடவுள் உங்களுக்கு பதில் சொல்கிறாரோ இல்லையோ, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோங்க. ஆமாங்க, நீங்கள் இப்படிப்பட்டவங்க தான். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் தடுமாற்றம் அடையிறதுக்கு காரணம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது என்னன்னா, எல்லா சமயங்கள்லையுமே உங்களை முடிஞ்ச கொஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணால் பரவாயில்ல, உங்களால் முடியும், செய்ய முடியலைனாலும் முயற்சி அப்படிங்கிறது பெருசாக வைக்கிறீங்க, அகலக்கால் வைக்கிறீங்கன்னே சொல்லுவேங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, அது உண்மையும் கூட. உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சிகளை வந்துட்டு அதிகமாக வைக்கிறீங்க. அந்த முயற்சிகள் உங்களை உடல் உபாதைகளுக்கு உள்ளாக்கி இருக்கு. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொழில் ரீதியாக நிறைய நஷ்டப்பட்டது இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருப்பாங்க.
கடந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாகவும் இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய நிலமையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெய்வத்தோட நாமத்தை சொல்லி அவரோட வணக்கத்தின் காரணமாக இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். யாருங்க அவர்னா நல்லது மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானினுடைய அனுகிரகம் தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே தேவை. ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த நேரத்தில் சொல்லுங்கள், நல்லது கண்டிப்பாக நடக்குங்க. அதன் காரணம் உங்களுக்கு அப்புறமா புரியும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் தனுசு ராசி. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களினுடைய பலன்கள்னு பார்த்தோன்னா, அது மட்டும் இல்லாமல் 5 பிரச்சனைகளுக்கான தீர்வுன்னு பார்த்தோன்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கிரக நிலையை பொறுத்து உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் இடமாற்றம் ஆகிறாங்க அதை பொறுத்தும் நான் உங்களுக்கு பலன் சொல்ல முடியுங்க. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைன்னு பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாகி இருக்காருங்க. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில் இருக்காரு. களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே குரு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானும், அவர் கூடவே செவ்வாய் பகவான், இப்படி கிரக நிலைகள் இருக்காங்க உங்கள் ராசியில். அதே மாதிரி கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல உங்களுக்கு சாதுவாகவே இருக்குங்க. சுயமரியாதைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தெய்வ வழிபாடுன்னு வந்துருச்சுன்னா ரொம்பவே ஆன்மீகவாதிகளாக நீங்கள் மாறிடுவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அடித்தளத்தை கொடுக்க போகுதா இல்லை உங்களுடைய அடித்தளத்தையே ஆட்டி வைக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. தனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தெய்வீக அருளை அனைவருக்கும் தர விருப்பப்படும் தனுசு ராசிக்காரர்களே, புரியுதுங்களா? நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கடவுள் வரம் கொடுத்தா அந்த வரத்தை கூட ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள். அந்த அளவுக்கு பொதுநலம் உங்களுக்கு அதிகங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இறை நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கடினமான பணிகளை கூட எளிமையாக செஞ்சு முடிக்கிறதுக்கு கடவுள் துணை நிற்கிறாரு. அந்த அளவுக்கு சாதகமான சூழலை அமைச்சு கொடுத்துருக்காரு. இது முதல் பிரச்சனைங்க. அடுத்ததாக சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பணவரத்தை அதிகரித்து கொடுக்குதுங்க. இது ரெண்டாவது. கஷ்டம் தீருது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்களேன், ஓகேங்களா? அடுத்ததாக வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்கல அப்படின்னா அந்த மருத்துவ செலவே எனது வீண் விரய செலவாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக உங்களுக்காக இத்தனை நாட்களாக எதிர்ப்பு இருந்திருக்கும். யார் உங்களை எதிர்க்காங்கன்னு கூட தெரியாமல் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான எதிர்ப்புகள் நீங்கும். அந்த மாதிரியான எதிர்ப்புகள் நீங்கி காரண அனுகூலம் வந்து உண்டாகுங்க. இது மூணாவது விஷயங்க. நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைய போகுது. இத்தனை நாளாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அப்படியே அலைச்சலாக தான் போயிட்டுருக்கு, நானும் அங்கேயும் இங்கேயும் போகிறேன், ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் பேசியிருப்பீங்க. ஸோ அது நாலாவது விஷயம். அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே தானாக வந்து கிடைக்கும். இது அஞ்சாவது விஷயம். இன்னும் சொல்கிறேங்க, தொழிலில் வியாபாரத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது உயரப்போகுதுங்க. இது இன்னும் கூடுதலான விஷயங்க. கடன் பிரச்சனைகள் குறைய போகுது. தொழிலில் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலக போகுது. வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கிறது மட்டுமல்லாமல் சம்பளம் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகி போகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். குதூகலம் அதிகரிக்குங்க. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு அற்புதமான மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக அமைய போகுது. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அப்படியே அள்ளிக்கிட்டு வரப்போகுதுங்க. முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போறீங்க. தொல்லைகள் நீங்க போகுது. பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு எதையுமே எளிமையாக சாதிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வரப்போகுதுங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. உங்கள் திறமைக்கு ஏற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றியை தரப்போகுது. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டேயுமே வீண் சண்டைக்கு மட்டும் போகாதீங்க, அதை தவிர்த்துக்கங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. மற்றவங்க கிட்டேயும் திடீர் கருத்து வேற்றுப்பாடு ஏற்படலாம், அதையும் அனுசரித்து நடந்துக்கோங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரின்னு சொல்கிறதுக்கு அங்கே யாருமே தயாராக இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கும் யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் மனக்கலக்கம் அடைவீங்க, அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. இதை காரணமாக வச்சு மனக்கவலையும் உண்டாகும், அதுவும் வேண்டாம். அடுத்தது அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்துக்கு உணவு எடுக்காமலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எதை எடுத்தாலும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. உடல் சோர்வு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் அலைச்சல்களை தவிர்த்து எடுத்த காரியங்களை மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த எடுத்த காரியமும் வெற்றியை கொடுக்குங்க. அடுத்தது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த போட்டிகள் நீங்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதலாகவே கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். இதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டம்ங்க. ஸோ கண்டிப்பாக தனுசு ராசியினுடைய இனி வரக்கூடிய நாட்களுக்கு ரொம்பவே எல்லா விஷயமும் நல்லாவே நடக்குங்க. வியாபார வளர்ச்சியிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாட்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்ததான் பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே உற்சாகமாக இருக்க போகிறீங்க. முக்கியமாக குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். மற்றவங்க உங்களை வந்து அனுசரித்து நடந்துக்குவாங்க. தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சியான நிலை வந்து காணப்படுங்க. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது.